நான் பல இடங்கள் போய் பேசியிருக்கேன். நான் வந்துட்டு நேஷனல் கிக் பாக்ஸர். நான் மிமிக்ரியும் பண்ணுவேன். மிமிக்ரி பண்ணும் போது கவனிக்கிற மாணவர்கள், நான் கடைசியில ஒரு சின்ன கருத்து சொல்லும் போதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசும் போதோ அந்த மாணவர்களுக்கு கவனம் இல்லை. திரைமோகத்தை வந்து குவிச்சுட்டாங்க.
நான் வந்து இப்போ ஒரு 16 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணா உலகம் ஏத்துக்கிடுமா? 72 வயசு. தன் வீட்டுல மகளா தத்து எடுத்த பொண்ணையே ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்றா அந்த ஆள்லாம் ஒரு மனுஷனா?
2021 தேர்தல் சந்திச்சேனா, இன்னைக்கு 2026 தேர்தல் சந்திக்கிற வரை நான் இருக்கேன். அதுக்கு இடைப்பட்ட வருடங்கள்ல 5 வருடங்கள்ல சட்டப்படிப்பு படிச்சு முடிச்சிருக்கேன். முடிக்க போறேன், 1.5 மாசத்துல முடிக்க போறேன். சட்டப்படிப்பு படிக்க வந்ததே நான் seeman அண்ணனுக்காகவே வந்தேன். ஏன் அப்படின்னு சொன்னா,
எப்படி சொல்றது, ஒரு புத்தக கண்காட்சி அப்படின்னா எல்லா புத்தகங்களும் வந்து வைக்கணும். அப்படிப்பட்ட புத்தக கண்காட்சியை வந்துட்டு இங்க நந்தனம்ல நடத்துறாங்களா? கிடையாது.
அதுவும் பெரியார் காலடியில அந்த புத்தகத்தை வச்சிருக்காங்க.
ஆமா, பெரியார் காலடியில வைப்பாங்க, சரிங்களா? இன்னும் இன்னும் கொச்சையா வந்துட்டு பேசுவாங்க, செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இங்க ஏன் பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னா, பெரியாரை விட்டா அவங்களுக்கு அரசியல் கிடையாது.
புத்தக கண்காட்சி வந்து சென்னையில நடக்குது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெரியார் சிலையின் காலடியில வந்து பாத்தீங்கன்னா சீமானின் சீரழிவு அரசியல்னு ஒரு புத்தகம் வச்சிருக்காங்க.
சரி
அது நுழைவாயில வைக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
சரி. அதாவது பெரியாரால தான் இந்த நாடே சீரழிஞ்சு போனது. எனக்கு திருநெல்வேலி பாளையங்கோட்டையில பெரியார் சிலை ஒண்ணு வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கோபம் வரும். இந்த சிலையை அடிக்கணும் கோபம் வரும். பெரியாரின் பொன்மொழி எழுதி போட்டிருப்பான். போட்டு கடவுளை வணங்குறவன் முட்டாள், ஆமா கோயிலுக்கு செல்வன் கடவுளை வழிபடுகிறவன் அயோக்கியன், அசிங்க அசிங்கமா பேசி வச்சிருப்பான். இது இன்றைக்கு இல்ல, 50 வருஷத்துக்கு முன்னால. அதெல்லாம் அந்த பெரியார் சிலை எனக்கு பார்த்துட்டாலே கோபம் தான் வரும். ஏன்னா பெரியாரால தான் இந்த நாடே இப்படி சீரழிஞ்சு போய் கிடக்கு. இதான் உண்மை.
இப்ப சீமானினுடைய அரசியல் சீரழிவு அரசியல்னு அவங்க சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
இதை இந்த தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி எடுத்து காட்டுவது அப்படின்றது தாக்கத்தை ஏற்படுத்துன்னு அவங்க நம்புறாங்க.
அதாவது சீரழிவுங்கிறது இதுக்கு வந்து ஒரு பொருள் வந்து நம்ம பெரியார்கிட்ட தான் கேட்கணும். பெரியார் இப்ப இருந்தா நம்ம கேட்டுடலாம், அவர் இல்ல. சீரழிவுங்கிறது அவரு ஆரம்பிச்சு வச்சது. ஒரு சீரழிவுங்கிற வார்த்தைக்கு இலக்கணமே அவர் தான். ஏன்னா அவர் தான் மோசமான செயலில் ஈடுபட்டாரு. இப்ப எனக்கு 72 வயசு. நான் வந்து இப்போ ஒரு 16 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணா உலகம் ஏத்துக்கிடுமா? சொல்லுங்கய்யா, சொல்லுங்க. 72 வயசு. தன் வீட்டுல மகளா தத்து எடுத்த பொண்ணையே ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்றா அந்த ஆள்லாம் ஒரு மனுஷனா? பெரியார் ஒரு மனுஷனா? பெரியார் அது ஒரு வெங்காயம், அது அழுகி போன நாரி போன வெங்காயம். புரியுதா? அவங்களாம் பெரியார்னு சொல்லாதீங்க. அது திராவிடர் எவனோ கொண்டாடுவான், அவனுக்கு நமக்கு சம்பந்தமே கிடையாது. நம்ம எல்லாம் சுத்தமான தமிழர்கள்.
இப்ப தேவர் ஜெயந்தி அப்படின்னும் போது seeman அவர்கள் தான் தேவர் அப்படின்றவர் பொது தலைவர், சாதி தலைவர் இல்ல அப்படின்னு சொல்வாரு.
யாரு?
seeman அவர்கள் சொல்வாரு பொது தலைவர் தேவர், சாதி தலைவர் இல்ல அப்படின்னு சொல்வாரு.
ஆமா ஆமா.
ஆனா இப்போ திராவிட கழகத்தினர் தேவருக்குன்னு ஒரு கருத்தரங்கம் நடத்துறாங்க, இந்துத்துவம் எதிரான ஆன்மீகமும் அரசியலும் முத்துராமலிங்க தேவரின் அப்படின்னுட்டு.
சரி.
இப்ப திராவிட கழகத்தினர் தேவரை தூக்கி பிடிக்கிறாங்க.
அதாவது ஒரு தடவை தேர்தல் வரும்போது இப்ப ஜெயிச்சிடறாங்கங்களா, அவங்க வந்து அரசு அமைச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட என்னுடைய கணக்குப்படி நான் ஒரு 50 ஆண்டு 55 ஆண்டுகளா பார்த்துட்டு இருக்கேன். 4.5 வருஷமா வரமாட்டாங்க, திரும்ப தொகுதிக்கு வரமாட்டாங்க, எதையுமே பேச மாட்டாங்க. அந்த காசு அடிக்கிறது தான் குறிக்கோளே இருப்பாங்க. லஞ்சம், ஊழல் இதையே தான் பண்ணிட்டு இருப்பாங்க. தேர்தல் வர்றதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி அப்படியே ஒரு ரூபாய் இறங்கி வருவாங்க. என்னென்னலாம் பண்ணணுமோ அவ்வளவு பண்ணுவாங்க. ஆமா, தேசிய தலைவரை வந்து ஒரு சாதி அடையாளம் கொடுத்ததே அவங்கதான். இன்னைக்கு திராவிடர்கள் தான் கொடுத்தது. அதே மாதிரி பெருந்தலைவர் காமராஜருக்கு சாதி அடையாளம் கொடுத்தது அவங்கதான். அவங்களாம் சாதிக்கு அப்பாற்பட்டவர்கள், இந்த உலகத்துக்கே தெரியும். அவங்கள மாதிரி தியாகம் பண்ணவங்க இந்த நாட்டுல யாருமே கிடையாது. காமராஜர் நாட்டுக்காக வாழ்ந்தாரு, சிறைச்சாலை 9 வருஷம் இருந்தாரு. அதே மாதிரி முத்துராமலிங்கிறவர்களும் இருந்தாங்க. அவங்க சொத்தெல்லாம் வித்து ஏழைகளுக்கு கொடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் இவனுக்கு தெரியாது. வரலாறு தெரியாதவன் தான் இன்னைக்கு ஆட்சி பீடத்துல இருக்கிறான். அவனுக்கு தமிழ்நாட்டை பற்றியோ தமிழை பற்றியோ தமிழர்களை பற்றியோ எந்த ஒரு வரலாறும் தெரியவே தெரியாது. அதனால அவன் ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு. அவன் தான், அவனுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். மக்கள் வந்து யோசிக்கணும்.
கண்டிப்பா.
சொல்லுங்க.
இப்ப விஜய் அவர்கள் வந்து வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சீமானை நேரடியாக எதிர்க்கல. ஆனா மறைமுகமா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி களத்திலேயே இல்ல, அவங்க எல்லாம் ஒரு எதிரியா அப்படின்ற மாதிரி, அவங்க உதிரி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசுறாங்கல்ல, இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்ப எலி வந்து எலி வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு அங்க வந்து கத்திக்கிட்டு இருக்குது. வெளியே வந்தா ஏதாவது தூக்கிட்டு போயிடும். அதை நாய் கொண்டு போயிரும், பருந்து தூக்கிட்டு போயிரும். அது எலி உள்ள இருந்தா அப்படிதான் பேசும். அது களத்துக்கு வராது. களத்துக்கு வந்தா அது புலி. இப்ப இது அது எலிதான். என்ன பொறுத்த வரைக்கும் அது எலிதான், புலி கிடையாது. களத்துல வரணும், போராட்டத்துல சந்திக்கணும், ஜெயிலுக்கு போகணும். இது அரசியல். என்ன ஒரு நாள் கூட ஜெயிலுக்கு பொதுமக்களுக்காக ஒரு போராட்டம் நடத்தி ஜெயிலுக்கு போகாதவன் அரசியல்வாதி இல்ல. நான் சின்ன வயசுல காமராஜரோட பயணம் பண்ணவன். 6 வருஷம் காமராஜரோட 10 தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன், சிறைச்சாலைக்கு போயிருக்கேன் பொதுமக்கள் போராட்டத்துக்காக. அந்த மாதிரி ஒரே ஒரு தடவையாவது போயிட்டு வந்தோம்னா அரசியல்வாதி ஆக முடியும். அல்லது அவன் பேசக்கூடாது, அரசியல்வாதி அல்ல, அவன் நடிகன் தான்.
நான் கட்சியில இணைஞ்சது பார்த்துக்கிட்டோம்னா ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பா இருக்கும். ஏன் அப்படி சொல்றோம்னா, எங்க 6 ஆண்டுகளுக்கு முன்பே, இப்ப என்னுடைய வயது 21, இப்ப 6 ஆண்டுகளுக்கு முன்பே நான் கட்சியில இருந்திருக்கேன். போன சட்டமன்ற தேர்தல் நான் வேலை பார்த்தேன். எனக்கு இப்ப 21 வயது தான். ஏன் அப்படின்னு கேட்டா, எங்க ஊர் பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி அதிகமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாம் தமிழர் கட்சி வளர்ந்தது தென் மாவட்டங்கள்ல அதிக ஓட்டு வாங்கி காமிச்சதும். அந்த கட்டத்துல நான் அண்ணன் seeman அண்ணன் ஊர் தான், seeman அண்ணன் பரமக்குடியில தான் இருந்த மாதிரி அப்படி இளையான்குடி பரமக்குடி எல்லாமே பக்கம் அப்படின்ற பட்சத்துல நம்ம ஊர்ல வந்துட்டு இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சி மீது ஆர்வமா, எங்க ஊர்ல இருந்த ஒட்டுமொத்த இளைஞர்களும் நாம் தமிழர் கட்சியில இருந்த வரலாறு இருக்கு. 140 பேரோ 100 பேரோ போட்டு பிளெக்ஸ் அடிச்சிருக்கோம் ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம். அப்ப அவ்வளவு சேவைகள் எப்படி சொல்றது, எடுத்துக்காட்டுக்கு ஊர்ல இளைஞர்கள் வந்துட்டு இளைஞர்கள் எல்லாருமே இருந்தோம்.
ஊரே நாம்
அந்த பகுதி மட்டும் இல்ல, அந்த சுத்தி உள்ள நிறைய பகுதிகளில் seeman அண்ணன் மீது தனிப்பட்ட ஆர்வம் எல்லாமே, seeman பேச்சு இருந்தாலும் சரி இது இருந்தாலும் சரி அப்படி இருந்தோம். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டோம்னா, எங்க ஊர்களில் பனை விதைகள் நடுறதா இருக்கட்டும், மரங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், மரக்கன்றுகள் கொடுக்கறதா இருக்கட்டும், மற்ற இப்போ ஒரு சாலையில பிரச்சனைனா அங்க நாம் தமிழர் கட்சி தான் நிற்போம். ஒரு சிக்கல், ஒரு லைட் ஏரியனா அங்க நாம் தமிழர் கட்சிக்காரன் போய் நின்றுருக்கோம். நானும் நின்றுருக்கேன், எனக்கு முன்னாடி உள்ள சீனியர்ஸும் நின்றுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது மட்டும் இல்ல, ஒரு பனை விதைகள் சேகரிச்சு மற்ற இடத்துல கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு விழா தொகுத்து நடத்துறதா இருக்கட்டும், எல்லாமே நாங்க தான் பண்ணுவோம். மக்களுக்கு தனியா எங்க ஊர் பகுதிகளில் பசுமை வளர்ச்சி நலச்சங்கம்னு சொல்லிட்டு அது நாங்க தனிப்பட்ட முறையில் அமைச்சிருக்கோம். அது மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யறது அந்த இது அவங்களா தெரிஞ்சாங்க, அவங்க அதுல இருந்தாங்க. அதனால நம்ம அந்த கட்சியில போய் பயணிச்சோம். seeman அண்ணனை பார்த்து தான் பயணிச்சோம். seeman அண்ணன்ட்ட இருந்துதான் நம்ம தலைவர் பிரபாகரன் தெரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சுக்கிட்டோம் எல்லாமே. அது வந்து seeman அண்ணன் மூலியமா அவர் தான் வழி நடத்துனார்.
கண்டிப்பா இப்ப விஜய் வருகை ஒண்ணு வந்திருக்கு இல்லைங்களா? ஆனா இப்ப சொல்லக்கூடியது என்னன்னா, கருத்து கணிப்புனா இளைஞர்களினுடைய ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. ஆனா நீங்க சொல்றது எங்க ஊர்ல இருக்க எல்லா இளைஞர்களும் seeman அண்ணனுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, அப்ப இது இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நாங்க அப்பல இருந்தே seeman அண்ணனை பின்பற்றிட்டு இருக்கோம். அது எங்க ஊர் மட்டும் இல்ல, எங்க ஊர்ல இப்ப பாதி பேரு வேற வேற தளத்துல விஜய் ரசிகர்கள் இப்ப நான் உட்பட நானும் விஜய பார்த்து ரசிச்சவன் தான்.
ஆனா விஜய் ரசிகர்கள் இருக்காங்க,
அதுக்கு தீவிர ரசிகர்னா கிடையாது, பார்த்து ரசிச்சவன் தான். நான் திரையில பார்த்திருக்கேன், நடிச்சு ஒரு கில்லி படமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு படம் கபடி, நாங்க ஊர்ல கபடி விளையாடுவோம், சரி கில்லி படத்துல கபடி விளையாடுறாரு, பார்த்து ரசிச்சிருக்கோம். இன்னைக்கு பைசன் காளமாடான்னு சொல்லிட்டு துருவிக்ரம் கபடி விளையாடுறாரு, அவரையுமே பார்த்து ரசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதுனா தனிப்பட்ட முறையில ரசிகர்களை தாண்டி மத்ததுல நான் எங்க ஊர்ல நாம் தமிழர் கட்சியில இருந்தாங்க, இப்ப பாதி பேரு தாவைக்கால இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க கட்சி வாக்குக்காக அப்படி இருந்தாங்களே தவிர்த்து அண்ணனுடைய பேச்சு அதுக்காக அவங்க இருந்தாங்க. ஒரு சில இடத்துல அவங்க விஜய் வருகையில வந்துட்டு போனவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க எங்கள்கிட்ட இருந்து போகல, அவங்க அதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு சில பிரச்சனைகள்ல டிஎம்கேக்கு அவங்க வாக்கு செலுத்துறாங்க. ஒரு சில பேர் மட்டும் இல்ல, மற்றபடி நாம் தமிழர் கட்சி வீரியமா வளர்ந்துட்டு இருக்கு. பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில 25,000 வாக்கு வாங்கியிருக்கோம். அடுத்த முறை அதை வெல்ல வைப்போம். இந்த 2026 அது வெல்ல வைப்போம்.
அந்த நம்பிக்கை இருக்கு.
அந்த நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை விதைக்கிறதான அரசியல் களத்துல பயணிச்சுட்டு இருக்கோம், களத்துல சந்திக்கிறோம். 2021 தேர்தல் சந்திச்சேனா, இன்னைக்கு 2026 தேர்தல் சந்திக்கிற வரை நான் இருக்கேன். அதுக்கு இடைப்பட்ட வருடங்கள்ல 5 வருடங்கள்ல சட்டப்படிப்பு படிச்சு முடிச்சிருக்கேன். முடிக்க போறேன், இன்னும் 1.5 மாசத்துல முடிக்க போறேன். சட்டப்படிப்பு படிக்க வந்ததே நான் seeman அண்ணனுக்காகவே வந்தேன். ஏன் அப்படின்னு சொன்னா, நான் விளையாட்டு துறையில ஹாக்கி விளையாட்டுல தமிழ்நாடு அளவுல போய் விளையாடி இருக்கேன், பரிசுகளும் பெற்றிருக்கேன். நான் விளையாட்டு விடுதி மாணவன், எஸ்டிஏடின்னு சொல்லுவோம்ல, அதுல உள்ள நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல், ராமநாதபுரம் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்ல மாணவன். அதுல நான் அப்ப இருந்தே seeman அண்ணன் மீது ஆர்வம். இரட்டை மெழுகுத்திரியில அண்ணன் ஓட்டு கேட்டு போவார், அதை பின்பற்றிட்டு அப்ப இருந்து நாங்க பார்த்தோம், பார்த்து வளர்ந்தோம். ஆனா பார்த்து என்னடா இப்படி பேசுறாங்க, டிஃப்ரெண்டா இருக்காங்களே எல்லாரும். எங்க ஊர்ல வந்துட்டு அப்ப கலைஞர்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன பையங்கள்ல, ஏ கலைஞரா, எங்க தாத்தா கலைஞர், அதனால நான் கலைஞர் அப்படின்பாங்க. ஏ எங்க அம்மா அப்பா எல்லாருமே ஜெயலலிதா கட்சி தான் ஓட்டு போடுவாங்க, ஜெயலலிதான்பாங்க.
எல்லாம் இவங்க இப்படி இப்படி சொல்றாங்க. எங்க வீட்லயும் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டு இருக்காங்க, ஏடிஎம்கே ஓட்டு போட்டு டிஎம்கே ஓட்டு போட்டவங்களும் இருக்காங்க. ஆனா நான் அதுக்கு மாற்றா என்ன சரியா இருக்கு. அப்ப அண்ணன் சாலை சரி பண்ணுன்றாரு, மரங்கள் வளர்க்கணுன்றாரு, இது போல பல விடயங்கள் அண்ணன் பேசும்போது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எல்லாத்தையும் பேசும்போது அது சரியா இருக்கு. நான் திரை கவர்ச்சியை பின்பற்றி வரல, தரையில இருந்து தலைவனை தேடுறேன், திரையில இருந்து நான் தலைவனை தேடல. நீங்க அந்த விஜய் அப்படின்றது வந்துட்டு அது குட்டி குஞ்சான்ஸ் மாதிரி அவங்க ஓட்டு போறதுக்கு அவங்க தகுதி இல்லாதவங்க பேசுறாங்க. இப்ப அந்த ஒரு பேரு ஒண்ணு, பேர் என்னது, அன்புன்னு சொல்லிட்டு ஒரு பையன், சின்ன பையன் வந்துட்டு பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்கான். அப்ப அப்படின்னா பார்க்கும்போது அந்த அதை வச்சு விஜயை வச்சு நிறைய தவறான வழியில போயிட்டு இருக்காங்க. அந்த இளைஞர்களை சரி பண்ணணும். சிறுவர் சீர்திருத்த பள்ளி மாதிரி இவங்களை சரி பண்றதுக்கே ஒரு இது கொண்டு வரணும்னு நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா அது போன்ற விஷயங்கள் தான் செய்யறாங்க. பல கோடி ரூபாய் அவன் இன்னைக்கு தார் கார் வாங்குறான், அவங்க அப்பாவுக்கு பல்சர் பைக் எடுத்து கொடுக்குறான், எங்க அம்மாவுக்கு முடியலன்னு 5000 ரூபா 6000 ரூபாய் கேட்கறான். விஜயை பின்பற்றுறவங்கள்ட்ட அவங்க தவறா வழி நடத்துறான். அது ஒரு சிக்கல் இருக்கு. இந்த இன்னொன்னு நான் இந்த இடத்துல சொல்லி நீங்க கேள்வி கேட்கலாம், அந்த நானே கேள்வி கேட்டு நானே சொல்லிடுறேன். இப்ப மூர்த்தி ஐயா அவர் வந்துட்டு ஜல்லிக்கட்டு இஷ்யூ பார்த்திருப்பீங்க. அவனியாபுரத்துல ஜல்லிக்கட்டு போட்டி நாங்க தான் நடத்தணும், அரசு தான் நடத்தும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல இதை நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஜல்லிக்கட்டு போட்டின்றது தமிழருடைய பண்பாடு கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். அந்த இடத்துல மதுரையில ஃபேமஸா ஜல்லிக்கட்டு நடக்கும். தென் மாவட்டங்கள்ல ஜல்லிக்கட்டு, எருதுகட்டு, அது போன்ற மஞ்சு விரட்டு, அது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்கும். ஜல்லிக்கட்டு இஷ்யூல ஜல்லிக்கட்டுல அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரத்துல நடக்குது. இந்த இடத்துல வந்துட்டு இதுவரை ஏடிஎம்கே ஆட்சியில இருக்கும்போது கூட பெருசா இல்ல. சரி, ஜெயலலிதா யாரோ வருவாங்க, நிதி கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க, தங்க நாணயம் கொடுப்பாங்க, பைக் கொடுப்பாங்க, கார் கொடுப்பாங்க, அதோட போயிடணும். ஆனா அதை எடுத்து நடத்துறது இப்ப என் ஊர்ல இப்ப நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு என்னுடைய நிலத்தின் உரிமைகள் பறிக்கப்படும் போது நான் கேள்வி கேட்டு நான் போறேன். அப்படி இருக்கும்போது அந்த மண்ணோடைய அவனியாபுரத்துடைய அவனியாபுரத்துல ஜல்லிக்கட்டு யார் நடத்தணும்? அவனியாபுரம் கிராம கமிட்டி நடத்தணும். அலங்காநல்லூர், பாலமேடு அதே போலதான் கிராம கமிட்டி நடத்தணும். அதுல நீ ஏன் அரசு தலையிடுற? உனக்கு என்ன அங்க வேலை? அரசுக்கு உனக்கு என்ன வேலை? நீ ஒருங்கிணைக்கிறது வேலை. 2017ல வந்துட்டு சட்ட திருத்தம் கொண்டு வர்றாங்க. அதுல வந்துட்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்தா ஜல்லிக்கட்டு நடக்குது, மெரினா புரட்சி நடந்து ஜல்லிக்கட்டு நடக்குது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. அந்த கட்டுப்பாடுகள்ல யாரு யாரெல்லாம் நடத்தணும் அப்படின்ற விதத்துல சொல்லியிருக்காங்க. அதுல ஆட்சியர்களுக்கு தான் உரிமை இருக்கு, அரசு அலுவலர்கள் ஆட்சியர்களுக்கு தான் உரிமை இருக்கு. உனக்கு என்ன அமைச்சருக்கு வேலை? உனக்கு என்ன அமைச்சருக்கு எம்எல்ஏக்கு வேலை? நான் தான் நடத்துவேன்ற திராவிட அரசியல் நான் தான் நடத்துவேன். நீங்க திமுக ஆட்சி வந்ததுல இருந்து தான் இந்த வேலை. திமுக ஏடிஎம்கே இருக்கும்போது கூட அந்த சிக்கல் இல்ல. திமுக அரசு வந்ததுல இருந்து எல்லாத்துலயும் விளம்பரம். லேப்டாப் கொடுக்கணுமா விளம்பரம், சரி விளம்பரம் பண்ற அதை ஊத்தி கழுவிட்டு போயிட்டாங்க. அது ஒரு சைடு இருக்கு. நீ எங்க எங்க பார்த்தாலும் கலைஞர் பேரு. ராமநாதபுரத்துக்கும் கலைஞர் கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம்? ராமநாதபுரத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? சேதுபதி மன்னர் இருக்கான், ஒரு பேரை வை. ஐயா இமானுவேல் சேகரனார் இருக்காப்ல, அவர் பேரையும் முத்துராமலிங்க தேவர் பேர் ரெண்டு பேரையும் சேர்ந்து வை. ரெண்டு நுழைவாயில் இருக்கு. ஒருத்தர் போட்டா சண்டை விடுவா, ரெண்டு பேரும் பேரையும் சேர்ந்து வை.
அடுத்து அங்க அப்துல் கலாம் இருக்காரு, அவர் இவங்க வைக்க முடியாது, அவர் பேரை வை, அதை விடுத்து கலைஞர் பேரை வைக்கிற. அது இப்ப இதுல என்னன்னா தன்னின பகை. தேவர் பேரை வச்சா தேவேந்திர சண்டை போடுவான், தேவேந்திர நம்ம இமானுவேல் சேகரனார் ஐயா அவருடைய பேரை வச்சா தேவர் சண்டை போடுவான். அதுல என்ன சிக்கல்னா அப்துல் கலாம் பொது பேரா வச்சுட்டு போக வேண்டியதானே, அது வைக்கல. இப்ப அதையே வைக்கல, கலைஞர் கருணாநிதி பேர் வச்சா எவனுமே சண்டை போட மாட்டான், கேள்வி கேட்க முடியாத நிலைமையில இருக்கால. அதே போலதான் மதுரையில ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கும் இங்க மதுரையில் விமான நிலையம் கேட்டு எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அண்ணன் வந்துட்டு பாண்டியர்கள் பேர் வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா பாண்டியர்கள் எல்லாருமே பாண்டியர்கள், யாருமே சண்டை போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுலதான் நம்மளுக்கு கேள்வி வருது. அங்க ஒரு ஜல்லிக்கட்டு அரங்கம் கட்டுற ஒரு பண்பாட்டுல வந்துட்டு நீ திரிக்கிற திராவிட அரசியலை நீ திணிக்கிற, கலைஞர் பேரையும் சரி பெரியார் பேரையும் சரி திணிக்கிற அந்த இடத்துலதான் நம்மளுக்கு சிக்கல் வருது. பெரியார் அண்ணன் எதுக்குறது, அதுக்கான கேள்வி கேட்கறீங்க. என்ன உங்க அண்ணன் வந்துட்டு பெரியாரை எதுக்குறாரு, பெரியார் எதுக்குறாரு, பெரியார் வந்துட்டு எத்தனையோ சமூக சீர்திருத்தங்களை செஞ்சிருக்காரு, ஏன் பெரியார் எதுக்குறாரு அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. என்ன சீர்திருத்தங்களை செஞ்சாரு, என்ன இன்னும் இன்னும் என்ன மாறி இருக்கு? சாதி கொடுமைகள் இல்லையா? என்ன சமநிலை இன்னும் இருக்கா? எதுவுமே கிடையாது. இந்த திராவிட ஆட்சிகள்னாலதான் அது கிடையாது. பெரியார் வாட்டுக்கு பேசிட்டு போயிருந்தா கூட இது நடந்திருக்கும். ஆனா இவங்க வந்தாங்க பாருங்க, அதுக்கு பின்னாடி பெரியார் தோல் சிலை போராட்டம் பண்ணாரு, இது பண்ணாரு, எல்லாமே சொல்லலாம். பெரியார்ன்ற ஐக்கன், பெரியார் வந்துட்டு எதனால எதுக்குறோன்றது, பெரியார் ஆதரிக்கிறதுக்கு காரணம் இருக்கு, எதுக்குறதுக்கு என்கிட்ட காரணம் இருக்கு. நான் எதுக்குறேன், எதுக்க வேண்டிய தேவை இருக்கு. என் நிலத்தோட அரசியல் இன்னும் இன்னும் நீடிக்க வேண்டிய தேவை இல்லை, நான் எதுக்குறேன். சரி, என்னுடைய பெரியார்கள் எல்லாம் மறைச்சிட்டேன். அப்ப நீ யாரையோ பெரியாருன்ட்டு வந்து இந்த இடத்துல நிறுத்துறியே, அவர் மட்டும்தான் பெரியார் கிடையாது, அவருக்கு மட்டும் செலவைக்கிறியே, அவருக்கு மட்டும் பேர் எழுதுறியே, என்னுடைய பாட்டன் அதிகமான பேர் எடுத்துட்டு நீ பெரியார் பேரை வைக்கிறிய, அதுலதான் சிக்கல் வருது இங்க. இது தெளிவான அரசியல். அது வந்துட்டு நீ சொன்னீங்களா இந்த விஜய் கட்சி அரசியல், அது இது நான் பேச மாட்டேன். இதுதான் தெளிவான அரசியல். நான் ஏன் பேசுனேன் அப்படின்றத நான் சொல்லி பேசுறேன். எதனால பெரியார் எதுக்குறோம்னு சொல்லி பேசுறேன். பெரியார்ன்ற ஐக்கன், இது வந்து பெரியார்ன்ற ஐக்கன் வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஒரு இது பெரியாருக்கு முன்னாடி ஒரு ஸ்கிரீன் போட்டுக்கிறாங்க. இந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி இப்ப ஏடிஎம்கே சரி, அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, அதே திருட்டு, அதே ஊழல், அதே லஞ்சம், மண்ணை கடத்துறான், மலையை கடத்துறான், எல்லாத்தையுமே கடத்துறான். பெரியார் கேட்டா நீ பெரியார், அப்ப நான் எங்களுக்கு என்ன பெரியார்ன்ற ஐக்கன் வச்சுதான் நீ பின்னாடி இந்த வேலையை புள்ளும் பண்ற. பெரியார் சொன்ன நல்லதை நான் ஏத்துக்கிறேன். பெரியார் சொன்ன விஷயங்கள் தமிழ்ல பழிச்சிருக்காரு, நான் எதுக்குறேன். என் மொழியை கேவலமா பேசியிருக்காரு, நான் எதுக்குறேன். அப்ப அப்படி சிக்கல் இருக்கு. நீ இந்த சீர்திருத்தம் பண்ணனாலே நீ எனக்கு பெரியார் ஆயிர முடியாதுல. எத்தனையோ பெரியார்கள் இந்த நிலத்துல இருக்கான்ல, அப்ப அவர் தான் பெரியார். இப்பயும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில இருந்து நானும் சொல்றேன், இளைஞர்கள் தான். seeman என்ன மாத்தினாரு, பெரியார மறைக்க பாக்குறாரு, நானே மறைஞ்சு இப்ப நான் எங்க அம்மா பிறந்த ஊர்ல இருந்து பக்கத்துல வந்துட்டு ஏரியா இருக்கு, அந்த ஏரியா பேரே பெரியார் நகருங்க. அப்படி எங்க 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 அம்மா பிறந்த ஊர் அது ஏரியா பெரியார் நகர்.
அப்படி இருக்கும்போது அதுலயே வந்துட்டு அதெல்லாம் மறுமீட்சியில மாற்றுவோம். இது வந்துட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமையும் போது இது கண்டிப்பா நடைபெறும் அப்படின்னு சொல்றேன்.
நான் எப்படி வந்தேன்னா, என்னுடைய மாமா செந்தமிழன் seeman அவருடைய பேச்சை கேட்டு வந்தவன் நான். எங்க அப்பா வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்துட்டு நாம் தமிழர் கட்சியில வந்து ஒரு சாதாரண ஆளா போய் இணைகிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு 3 தொகுதியை அவரு மேற்பார்வையாளரா அவரு தான் பாத்துக்கிறாரு. துறைமுகம் தொகுதியை சார்ந்தவன் நான். அப்படி பாத்துக்கும் போது பல்வேறு நிகழ்வுக்கு வந்து என்னையும் கூட உடன் அழைச்சிட்டு போவாரு. அப்ப என்னுடைய அம்மா, என்னுடைய குடும்பத்தினர்கள் எல்லாருமே வந்து போவோம். என்னுடைய குடும்பம் பாத்தீங்கன்னா திராவிட குடும்பம், அதாவது திமுக குடும்பம். திமுக குடும்பம் தான் என்னுடைய குடும்பம், சரிங்களா? என்னுடைய குடும்பம், என்னுடைய தாத்தா எல்லாருமே திமுக குடும்பம் தான். அப்படி இருக்கும்போது எங்க அப்பா மட்டும் அதுல இருந்து பிளவுபட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்து என்னையும் வந்துட்டு உடன் அழைச்சிட்டு போறாரு. அப்ப சின்ன வயசுல இருந்து அவரை பார்த்து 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 வளர்றேன் நான். சின்ன சின்ன வயசுல இருந்து, அதாவது என்னுடைய 10 வயதுல இருந்து நான் அவரை பார்த்து வளர்றேன். பலமுறை வந்துட்டு அவருடைய வீட்டுல அப்பா ஆட்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போகும்போது நான் கூட போயிருக்கேன். அப்போ ஒரு முறை வந்து என்கிட்ட மாமா கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, மிதி வண்டி ஓட்டுவீங்களா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு தெரியல. நான் அப்படியே இப்படி பார்த்தேன். ரொம்ப நேரமா என்னையும் பார்த்திருந்தாரு. ஓட்டுவியான்னாரு. தெரியல. சைக்கிள் ஓட்டுவியா அப்படின்னு. ஆ ஓட்டுவேன் அப்படின்னு. ஏன்னா மிதி வண்டினா என்னன்னு தெரியல எனக்கு, சரிங்களா?
தெரியல.
தெரியல அப்படின்னோடனே எங்க அப்பா பார்த்துட்டு, புகழ் பையனுக்கு தமிழ் தெரியல சொல்லி கொடுனாரு. அவரு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் எங்க அப்பா என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் செம்ம அடி அடிச்சார். அடிச்சு அதுக்கப்புறம் வந்து எனக்கு அப்ப அவர் மேல கோவம் வரல. ஐ, என்ன அவர் எதுவும் சொன்னாரே நம்ம அப்படின்னு எனக்கு அவர் மேல கோவம் வரல. அதுக்கப்புறம் நான் தமிழை கத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். தமிழை நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். தமிழை நேசிக்க நேசிக்க என்னுடைய மாமா செந்தமிழன் சீமானையும் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படிதான் எனக்கு தமிழ் தேசியத்துக்குள்ள ஒரு ஆர்வம் வந்து.
இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா விஜய் வருகையால அவருக்கு தான் போகுது. எப்படி கமலஹாசன் ஓட்டை பிரிச்சாரோ அதே போல விஜய் பிரிக்க போறாருன்னு சொல்றாங்க இல்லையா? நீங்களும் ஒரு இளைஞர்கள் தான், உங்க கூட பல சகாக்கள் இருப்பாங்க. அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? நீங்க எப்படி அவங்க கிட்ட தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்க்கிறீங்க?
அதாவது நான் பல இடங்கள் போய் பேசியிருக்கேன். நான் வந்துட்டு நேஷனல் கிக் பாக்ஸர் நான். அப்படி இருக்கும்போது பல மேடைகள்ல, கல்லூரிகள்ல பேசும் பொழுது நான் மிமிக்ரியும் பண்ணுவேன். அப்படி நான் மிமிக்ரி பண்ணும்போது கவனிக்கிற மாணவர்கள் நான் கடைசியில ஒரு சின்ன கருத்து சொல்லும் போதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசும் போதோ அந்த மாணவர்களுக்கு கவனம் இல்லை.
சரிங்களா? அப்படிப்பட்ட சமுதாயம் தான் இந்த சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயமா ஆக்கிட்டாங்க இந்த திராவிட கட்சிகள் வந்து.
திரைமோகம் சொல்லி.
ஆமா, திரைமோகத்தை வந்து குவிச்சுட்டாங்க. நான் இப்போ ஒரு 2 வாய்ஸ் பேசுறேன், 4 வாய்ஸ் பேசுறேன்னா அந்த நேரத்துல மாணவர்கள் ஆ சூப்பர் நல்லா பேசுறாரு அப்படின்னு கேக்குறாங்க. கடைசியா வந்து நான் ஒரு 2 கருத்து சொல்லியிருப்பேன், ஏதாவது ஒண்ணு பேசியிருப்பேன், அது சொன்னீங்க ப்ரோ ஆனா சரியா தெரியல அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு திரை கவர்ச்சியை வந்துட்டு தமிழ்நாட்டுல ஊட்டியிருக்காங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து அதாவதுங்க திரை கவர்ச்சியில இருக்கிற மாணவர்கள் வந்து அதுவும் ஒரு வகையில போதை தான். எப்படி வந்துட்டு கஞ்சாவோ இது மதுவோ எப்படி ஒரு போதையோ அது போல இது ஒரு போதை. அந்த போதையில இருந்து மாணவர்கள் வெளியே வரணும், திரை மோகத்தை விட்டு வெளியே வரணும், மது அரங்கத்துல விட்டு வெளியே வரணும். வெளியே வந்து நூலகத்துக்குள்ள என்னைக்கு மாணவர்கள் நுழையிறார்களோ அன்னைக்கு எல்லாமே சரியாயிடும்.
கண்டிப்பா. இன்னொன்னு, இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பு அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஆனா வந்து அதற்கு வந்து மாற்றா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் பெண்களின் பாதுகாப்பு, சம வாய்ப்புகளாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய கட்சிகள்ல பெண்களை பார்த்துக்கிற விஷயமாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் நாங்க வந்து அதுக்கு முன்னுரிமை தரோம், நாங்க அதை ஆட்சியிலும் வழங்குவோம் அப்படின்றாங்க. இதை சாத்தியப்படுத்துவது அப்படின்றதை எப்படி உறுதியாக்கி காட்டுவீங்க?
கண்டிப்பாங்க, நீங்க நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது, எப்படி அதை உறுதிப்படுத்தணும் அப்படின்னா, நீங்க நாம் தமிழர் கட்சியோடைய பொதுக்கூட்டத்துக்கு வாங்க, வந்து பாருங்க பெண்களை எப்படி நாங்க மதிக்கிறோம், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம், பெண்களை வந்து எந்த அளவுக்கு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றத நீங்க வந்து பாருங்க. ஏதாவது ஒரு ஆண்மகன் குடிச்சிட்டோ இல்ல வேற ஏதாவது போதைப் பொருட்களை இது சாப்பிட்டுட்டோ வந்து இருக்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி கிடையாது. அது திராவிட கட்சிகள். நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்துக்காக கூடின கட்சி, தலைவர் பிரபாகரனுக்காக கூடின கட்சி. அப்ப அப்படிப்பட்ட கட்சி வந்துட்டு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், பெண்களுக்கு முதலிடம் கொடுக்கும். நீங்க பாருங்க, சம பங்கு கொடுத்திருக்காங்க தேர்தல்ல நிக்கிறதுக்கு. எந்த கட்சி கொடுத்திருக்கு நீங்க சொல்லுங்க? தமிழ்நாட்டு அரசியல் வரலாறுலயே எந்த கட்சி சம உரிமை பெண்களுக்கு கொடுத்திருக்கு பாருங்க.
இந்திய அரசியல் வரலாறு.
இந்திய அரசியல் வரலாற்றிலேயே கொடுக்கல. சரிங்களா? எந்த கட்சி கொடுத்திருக்கு? எந்த கட்சி கொடுக்க முடியாது. ஏன்னா ஆள் பார்த்து தான் போடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இங்க வந்து பாமர மக்கள், படிக்காத பாமர மக்கள்ல இருந்து நல்ல கற்றறிந்தவர்கள் வரைக்கும் அரசியல்ல நிக்கலாம், அவங்களுக்கு தகுதி இருக்கு. பணம் இருக்கிறவன் தான் அரசியல்ல நிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வந்துட்டு இங்க விதைக்கப்பட்டிருக்கு. அந்த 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 எண்ணத்தை வந்து நாங்க தகர்த்து எறிகிறோம். தகர்த்து எரிஞ்சிட்டு வலிமை இல்லாத, பொருள் இல்லாத, பணம் இல்லாத ஒரு அரசியல்வாதிகள் நாங்க, ஒரு தமிழ் தேசியவாதிகள் நாங்க. அப்ப நாங்க என்ன பண்றோம்னா வீதியில வந்து கத்துதான் முடியும் எங்களால.
எங்களால அவங்க மாதிரி வந்துட்டு மிக்சியோ கிரைண்டரோ லேப்டாப்போ கொடுக்க முடியாது. நாங்க வந்து நிரந்தர தீர்வுக்காக உங்ககிட்ட பேசுறோம், மக்கள் கிட்ட பேசுறோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா தற்காலிக தீர்வை வாங்கிட்டு நிரந்தர தீர்வை விட்டுறீங்க.
சரி, இப்ப உங்க கூட நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க விஜய் ரசிகர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்கள நீங்க தமிழ் தேசிய கொள்கையை சொல்லி அவங்களுடைய அதாவது வாக்குகளை பெறணும்னா என்ன மாதிரி முயற்சிகளை நீங்க செய்வீங்க?
நான் என்னுடைய கல்லூரியில நான் வந்துட்டு MA economics முடிச்சேன், பொருளாதாரம் முடிச்சேன். அப்போ என்னுடைய வகுப்புலேயே வந்து நிறைய விஜய் ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனா அவங்க வந்து இதே மாதிரிதான் விஜய்க்கு கோஷம் போடும் போது டிவிகேன்னு ஒரு கட்சி வந்துச்சுரா, ஓகேடா ஆட்சியை புடிச்சிருவோம்டா, சூப்பர்ரா, எல்லாத்தையும் மாத்திட்டோம்டா அப்படின்னும் போது நாங்க முதல்ல கேட்ட கேள்வி என்னன்னா, டேய் இங்க வாடா, என்னடா கொள்கை இருக்கு அதை சொல்லு, என்ன கோட்பாடு இருக்கு, கொள்கை இருக்கு சொல்லு, சரியா? விஜய் வந்துட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கு என்ன செஞ்சாரு, எந்த பிரச்சனைக்கு முன்னாடி வந்து நின்னாரு, ஏதாவது ஒண்ணு சொல்லுடா அப்படின்னு சொல்லுவோம். அவனுக்கு பதிலே தெரியாது. அவன் வந்தாங்கடா டேய் அது அது பண்ணாரா இது பண்ணாரா, ஒரு இடத்துல இதெல்லாம் கொடுத்தாரா, பனையூர்ல பண்ணாரா அப்படின்னு சொல்லுவான். வேற எதுவுமே அவனுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இப்படிதான் முதல்ல பசங்க கிட்ட பேசும்போது இப்படிதான் ஃபர்ஸ்ட் பேசிட்டு வாடா டேய் இங்க வாடா, தமிழ் தேசியம்னா என்னன்னு பாடுறா வாடா, பிரபாகரன்னா என்னன்னு பாடுறா வாடா, என்ன சீமான்னா என்னன்னு பாடுறா வாடா அப்படின்னு எல்லாத்தையும் அவன்கிட்ட காட்டும் போதுதான் அவனுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அப்படி விழிப்புணர்வு ஏற்பட்டு வெளியே வந்த நிறைய பசங்க என் கூட இருக்காங்க இன்னி வரைக்கும். அப்படி விழிப்புணர்வு ஏற்படாம ஐயோ இல்லடா அவரு தான்டா அப்படின்னு இருக்கான் பாத்தீங்களா, அவன்லாம் பிறவி பைத்தியம். அவனை நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது அவன், சரிங்களா? அதாவது எப்படி சொல்றது, வாதம் செய்கிறவர்களோடு விவாதம் செய்யலாம், வேண்டாம் வாதம் செய்கிறவர்களோடு விவாதம் செய்ய முடியாது. அந்த மாதிரி கேரக்டர் அவங்களாம். அப்ப நான் என்ன பண்ணுவேன், நீ இப்படியாடா, சரிடா, நீ பட்டாதான்டா திருந்துவ, நீ படுடா அப்படின்னு சொல்லி நாங்க அமைதியா ஒதுங்கிடுவோம்.
இப்ப seeman அண்ணன் அவர்கள் திருமாவும் அதே போல ராமதாஸ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா சமகாலத்து பெரியார்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு. ஆனா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா திருமாவுக்கும் seeman அவர்களுக்கும் பனிப்போர் நிலவிக்கிட்டே இருக்கு வார்த்தை மோதல் மூலியமா. இவர் இப்ப இந்த நேரத்துல இப்படி சொல்லியிருக்காரு, நீங்க ஒரு ஆதரவாளரா எப்படி பாக்குறீங்க seeman ஆதரவாளரா?
அதாவதுங்க, கொள்கை கோட்பாடுன்றது வேற, சரிங்களா? அரசியலை தாண்டி நட்புன்றது வேற. இப்போ அண்ணன் விஜய் வராருன்னு வச்சுக்கோங்களேன், வந்து மாமாவை சந்திக்கிறாரு, இல்ல மாமா வந்துட்டு விஜய் சந்திக்கிறாரு அப்படின்னா போடா அவன்கிட்ட பேச முடியாது நான் சொல்ல அப்படியா பண்ணுவாங்க? இல்ல, அது வந்துட்டு தமிழர்களுடைய மாண்பு, அது வேற, சரிங்களா? திருமாவளவன் அண்ணன் வந்து இதுக்கு முன்னாடி அதாவது தமிழ் தேசியத்தை கையில எடுத்து வழி நடந்து போகும்போது அவர் பேசின வார்த்தைகள் எல்லாமே நிறைய இருக்கு, அவர் செஞ்ச செயல்கள் இருக்கு. அதை தான் குறிப்பிட்டு நாங்க அவரை கூட பெரியாரா ஏத்துப்போம், தந்தை பெரியார நாங்க பெரியாரா ஏத்துக்க முடியாது, இந்த ஈவேராவை நாங்க பெரியாரா ஏத்துக்க முடியாது அப்படின்றத சொல்றாரு. ஐயா ராமதாசன் ஐயா வந்து உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்டவருன்ட்டுன்னு. அவர் ஒரு காலகட்டத்துல எப்படி அந்த கட்சியை வழி நடத்தி, பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி வழி நடத்தி எடுத்துட்டு போனாரு தெரியும். அப்ப இருந்ததுனால, அப்படி சில செயல்கள் செஞ்சதுனால அவரை கூட நாங்க பெரியாரா ஏத்துப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதனால ஒரு தவறு கிடையாது.
கண்டிப்பா. இன்னொன்னு, இப்ப புத்தக கண்காட்சி சென்னையில நடக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சீமானின் சீரழிவு அரசியல்னு புத்தகங்கள் விற்கப்படுது. seeman செய்வது சீரழிவு அரசியலா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல, இதற்கு என்ன பதிலடி கொடுக்கும்?
எங்களுக்கு வந்து விமர்சனங்கள் வந்து நெல்மணிகள்ல இருக்கிற பதர்களை போல. விமர்சனங்கள் என்ன செய்யும் என்றால் அதுவா பறந்து போகும். அதனால வந்து நாங்க அதுக்கு எந்த விதமான விஷயமும் நாங்க பண்ண மாட்டோம். ஆனா எப்படி சொல்றது, ஒரு புத்தக கண்காட்சி அப்படின்னா எல்லா புத்தகங்களும் வந்து வைக்கணும். அப்படிப்பட்ட புத்தக கண்காட்சியை வந்துட்டு இங்க நந்தனம்ல நடத்துறாங்களா? கிடையாது.
அதுவும் பெரியார் காலடியில அந்த புத்தகத்தை வச்சிருக்காங்க.
ஆமா, பெரியார் காலடியில வைப்பாங்க, சரிங்களா? இன்னும் இன்னும் கொச்சையா வந்துட்டு பேசுவாங்க, செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இங்க ஏன் பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னா, பெரியாரை விட்டா அவங்களுக்கு அரசியல் கிடையாது, பெரியாரை தாண்டி அரசியல் கிடையாது. நீங்க நல்லா பாருங்க, பழைய காணொளிகள்லாம் எடுத்து பாருங்க. பெரியார ரொம்ப கடுமையா விமர்சிச்ச ஒரு அரசியல் கட்சி எதுனா திமுக தான், சரிங்களா? திமுக தான் அவ்வளோ கேவலமா விமர்சிச்சிருக்காங்க. அவ்வளோ கருணாநிதிலாம் வந்து அவ்வளோ கேவலமா விமர்சிச்சிருக்காரு, சரிங்களா? அப்படிப்பட்ட பெரியாரை இன்னைக்கு திமுக தலையில தூக்கி வச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்களுக்கு அரசியல். அதை வச்சுதான் அவங்க அரசியல் பண்ணி ஆகணும். இப்ப நந்தனம்ல வந்துட்டு புக் ஸ்டால் வச்சிருக்காங்களா? பாக்குற மக்களுக்கு தெரியுங்க எதை நம்ம ஏற்கணும் எதை ஏற்க கூடாதுன்ட்டுன்னு, சரிங்களா? பெரியாரின் கோட்பாடுன்னு சொல்றது எல்லாமே பொய். பல அறிஞர்கள், அறிஞ பெருமக்கள் வந்து பேசின கோட்பாடை வந்து மொழிபெயர்த்து பெரியாரின் கோட்பாடுன்னு கீழே பெரியாருன்னு போடுவாங்க, சரிங்களா? அதை பாக்குறவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், புரியுதா உங்களுக்கு? அதனால இதை போயிட்டு நாங்க சண்டை போடணும். எங்களுக்கு 1008 வேலை இருக்கு, சரிங்களா? 1008 வேலை இருக்கு. நாங்க அரசியலுக்கு அடுத்தது வந்து தேர்தலுக்கான வேலையை செய்யணும், அடுத்தது வந்து மக்களை போய் சந்திக்கணும், சரிங்களா? இது அதிகாரத்தை பெறுறதுக்கான என்ன வேலைகளோ அதை நாங்க செய்ய வேண்டியது இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னா எங்களை வேலை செய்ய விடாம ஐயா கமலஹாசன் ஐயாவை கூப்பிட்டு வந்தீங்க, அப்புறம் அண்ணன் இது விஜய் அவர்களை கூப்பிட்டு வரீங்க, இப்ப அடுத்து சிவகார்த்திகேயனை ரெடி பண்ண இருக்கீங்க, சரிங்களா? இப்ப அவர் வருவாரு பராசக்தி அப்படின்னு, அவர் ஒரு இவர் வந்து திமுக தீய சக்தினார்ல என்ன, அந்த மாதிரி இவர் வந்து நான் தான் பராசக்தின்னு அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவர் வருவாரு. எத்தனை பேர் வந்தாலும் நாங்க எதிர்கொள்ள தயாரா இருக்கோம். ஏன்னா நாங்க பிரபாகரின் பிள்ளைகள், seeman வழி வந்த பிள்ளைகள். அதனால கண்டிப்பா நாங்க எதிர்கொள்வோம்.
கண்டிப்பா. நன்றி, நன்றி.
நன்றி.